படப்பிடிப்பில் தவறி விழுந்த இயக்குனர் சேரன் தலையில் பலத்த காயம், எட்டு தையல் போடப்பட்டுள்ளதாக தகவல். படப்பிடிப்பில் தவறி விழுந்த இயக்குனர் சேரனுக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ் சினிமாவின் தரமான இயக்குநர்களில் ஒருவர் சேரன். இயக்குனர் கே எஸ் ரவிக்குமாருடன் உதவி இயக்குநராக கேரியரை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பாரதி கண்ணம்மா படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானார் சேரன். தொடர்ந்து பொற்காலம், தேசிய கீதம், வெற்றி கொடிக்கட்டு, பாண்டவர் பூமி, சொல்ல மறந்த கதை, ஆட்டோகிராஃப், தவமாய் தவமிருந்து உள்ளிட்ட பல வெற்றி படங்களை கொடுத்துள்ளார். இயக்குநராக மட்டுமின்றி நடிகராகவும் வலம் வருகிறார் சேரன். ஆட்டோகிராஃப், சொல்ல மறந்த கதை, தவமாய் தவமிருந்து, மாயக்கண்ணாடி, ஆடும் கூத்து, பிரிவோம் சந்திப்போம், ராமன் தேடிய சீதை, பொக்கிஷம், யுத்தம் செய், முரண், சென்னையில் ஒரு நாள், மூன்று பேர் மூன்று காதல், இவ்வாறு கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், கடைசியாக திருமணம் ஆகிய படங்களிலும் நடித்துள்ளார். கடைசியாக திருமணம் படத்தை இயக்கிய சேரன் அப்படத்தில் அறிவுடை நம்பி என்ற கதாபாத்திரத்தில் நடித்தும் இருந்தார். அவரது நடிப்பில் கடைசியாக வெளியான படம் ராஜாவுக்கு செக். இந்த படத்தில் இர்ஃபான், சிருஷ்டி டாங்கே, சரயு உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். இயக்குனர் சேரன் இதுவரை நான்கு தேசிய விருதுகள், ஆறு தமிழக அரசின் விருதுகள், ஐந்து பிலிம்பேர் விருதுகள் உட்பட ஏராளமான விருதுகளை பெற்றுள்ளார். இந்நிலையில் விஜய் டிவியில் ஒளிபரப்பான பிக் பாஸ் சீசன் மூன்று நிகழ்ச்சியில் பங்கேற்றார் சேரன். இதில் மக்கள் ஆதரவுடன் எழுபத்தி ஏழு நாட்கள் இருந்த சேரன் மக்களின் அன்பையும் மதிப்பையும் சம்பாதித்தார். இந்த நிகழ்ச்சியில் சக போட்டியாளரான லாஸ்லியா இயக்குனர் சேரனை சேரப்பா என்று அழைத்ததால் ரசிகர்களும் அவரை அப்பா என்று அழைக்கத் தொடங்கிவிட்டனர். இந்நிலையில் படப்பிடிப்பில் ஏற்பட்ட விபத்தில் சிக்கி தலையில் பலத்த காயமடைந்துள்ளார் இயக்குனர் சேரன். இயக்குனர் சேரன் கௌதம் கார்த்திக் உட்பட பலர் நடிக்கும் படம் ஆனந்தம் விளையாடும் வீடு. இந்த படத்தை நந்தா பெரியசாமி இயக்குகின்றார். ஸ்ரீவாரி பிலிம் சார்பாக தயாரிப்பாளர் பி ரங்கநாதன் தயாரிக்கும் இந்த படத்தில் கௌதம் கார்த்திக் ஜோடியாக சிவாத்மிகா ராஜசேகர் நடிக்கின்றார். இவர் நடிகை ஜீவிதா டாக்டர் ராஜசேகர் தம்பதியினரின் மகள் ஆவார். மேலும் சரவணன், டேனியல், பாலாஜி, வெண்பா, மொட்டை ராஜேந்திரன், சிங்கம்புலி, ஸ்நேகன், நமோ நாராயணன் உட்பட பலர் இப்படத்தில் நடிக்கின்றனர். இப்படத்தின் படப்பிடிப்பு சமீபத்தில் திண்டுக்கல்லில் நடைபெற்றது. வீடு ஒன்று படத்தில் முக்கியமாக இடம்பெறுகின்றது. இந்த வீட்டின் கட்டுமானப்படி படப்பிடிப்பு நடந்தபோது இயக்குநர் சேரன் கால் தடுமாறி மேலே இருந்து கீழே விழுந்தார். இதில் அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு ரத்தம் கொட்டியது. இதைத் தொடர்ந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவருக்கு தலையில் எட்டு தையல்கள் போடப்பட்டுள்ளன. இருந்தும் படப்பிடிப்பை ரத்து செய்யாமல் தொடர்ந்து தனது காட்சிகளை சேரன் நடித்துக் கொடுத்ததாக படக்குழு தெரிவித்துள்ளது. தற்போது ஆனந்தம் விளையாடும் வீடு படப்பிடிப்பு முழுமையாக முடித்து படக்குழுவினர் அனைவரும் chennai திரும்பியுள்ளனர்.
இயக்குநர் சேரன் காயமடைந்த தகவலை கேட்ட ரசிகர்கள் அவரை சமூக வலைதளங்களில் நலம் விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் தனது உடல்நிலை குறித்து இயக்குநர் சேரன் ட்விட்டரில் பதிவிட்டுள்ளார். அவர் பதிவிட்டிருப்பதாவது: நலம் விசாரிக்கும் நண்பர்களுக்கு வணக்கம். நலமாக இருக்கிறேன், பயம் ஒன்றும் இல்லை. உங்களின் அன்பால் கடவுளின் அருளால் காப்பாற்றப்பட்டேன் என்பதே சரி. அனைவரும் அனைத்து வேலைகளிலும் கவனமாக இருக்கவும். நன்றி அனைவருக்கும். இவ்வாறு சேரன் குறிப்பிட்டிருந்தார்.